நம்ம ஊர்ல உள்ள gaaji தற்குறிகளால் பலூன் அக்கா, அக்கா நல்லா நோட் பண்ணிக்கங்க, அக்கா அப்படின்னு பாசமா ஏக்கமா அழைக்கப்படுற aurorasinclair, அந்த புள்ளைய பத்தி பேசுங்க ப்ரோ அப்படின்னு ரீசன்ட் டைம்ல நிறைய பேர் டிஎம்ல கேட்டிருந்தாங்க. சரி, அந்த புள்ள என்னதான் அப்படி பண்ணுது அப்படின்னு போய் பார்த்தா அந்த புள்ள பாத்தீங்கன்னா gaaji கண்டென்ட் போட்டு பொழப்பு ஓட்டிட்டு இருக்கு.
இல்ல.
அந்த பிள்ளைய இந்த gaaji தற்குறிய போய் சிம் பண்ணிட்டு இருக்கானுவ. சரி, அந்த பிள்ளைய குத்தம் சொல்லி தப்பு இல்ல, அமுக்கி காட்டி பலூன் இல்லைன்னு சொல்றப்ப அதை பாக்குறதுக்கு பல பேர் வாயை பொளந்துட்டு உட்காந்துருக்கப்ப அந்த பிள்ளைய நம்ம என்ன தப்பு சொல்றது? அது ஒரு பக்கம் இருக்க, ரீசெண்டா நம்ம பினான்ஸ் வித் ஹரிஸ் நண்பர் ஒரு ஸ்டோரி போட்டிருந்தாங்க. அந்த ஸ்டோரியை பார்த்தா செம்ம சாக்கு. அதுல என்னன்னா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி அந்த பிள்ளையோட எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட் பாக்குறாங்களா. அங்க அந்த பிள்ளை என்னத்தை பேசுது, என்னத்தை போஸ்ட் பண்ணுது, என்னத்தை காட்டுதுன்னு அங்க நானூறு ரூபா கட்டினவனுக்கு தெரியும்.
ஆனா
இதை பார்க்க நானூறு ரூபா கட்டுறான் பாருங்க மாசம். அந்த தற்குறியில நினைச்சாதான் கேவலம். அதையும் ஒரு ஆறாயிரத்தி சொச்சம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க.
இருக்கு.
கிட்டத்தட்ட அந்த பிள்ளை ஒரு இருபத்தாறு இருபத்தி ஏழு லட்சம் ரூபா சம்பாதிக்குது மாசம்.
இது எல்லாம் இவன்
எல்லாத்தையுமே அந்த பிள்ளை அதோட பொழப்புக்கு பண்ணுது. இவங்க இவங்களோட டெய்லி அஞ்சு நிமிஷம் வேலைக்காண்டி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஆனா இவங்க அதுக்கு வச்சிருக்க பேரு பலூன் அக்காவா. எனக்கு இங்கதான் காண்டாகுது. இந்த மாதிரி இன்ஸ்டால உள்ள இன்ஃபுளுசர் பிள்ளையெல்லாம் இவங்க சிம் பண்ணி இவங்க ஊழ வேலை பாக்குறதுக்கு அவங்க சஃபிக்ஸ்ல ஒரு நேம் கொடுக்கறது அக்கா, ஜிம் அக்கா, டெய்லர் அக்கா, டிவோஷனல் அக்கா, கோடிங் அக்கா, யோகா அக்கா, இப்ப இந்த பலூன் அக்கா. மானங்கட்ட இன்செஸ்ட் ஏன்டா உன் கூட பிறந்த அக்காலையும் இதே பார்வையில தான் பாப்பியாடா ஈனப்பயல்களா? அக்கான்ற வார்த்தைக்கு உள்ள மரியாதை போச்சடா நாய்களா உங்களால.
இப்படி பண்றியே? ஆ, ஏ முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான். மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரையும்.